ஹலோ மக்களே, welcome to Reality Couple vlogs. Bigg Boss nine வந்து கிராண்ட் லான்ச் வந்து நேற்று நடந்துருச்சு. அதாவது சண்டே ஈவினிங் எபிசோடில். கடந்த எட்டு சீசன் நல்லபடியாக முடிஞ்சது. இது நைன்த்து சீசன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அஹ் கமல் சார் மாதிரி ஒரு லெஜண்ட் ஹோஸ்ட் பண்ண ஒரு ஷோ அண்ட் இப்போ விஜய் சேதுபதி அவர் ஹோஸ்ட் பண்ணுற ஒரு ஷோ. அந்த ஷோக்கான தகுதியை இந்த பிக் பாஸ் நைன் வந்து லைட்டாக இழந்துடுச்சோ அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுறேன் நான் ஒரு சில கண்டஸ்டன்ட்னால. இதை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிக் பாஸ் ஷோவுக்கு யாரெல்லாம் அன்டிசர்விங் கண்டஸ்டன்ட் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதெல்லாம் சொல்ல நீ தகுதியாதானா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மேபி என்னோட பெர்ஸ்பெக்டிவ் நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதுக்காக தான் இந்த வீடியோவே போடுறேன். ஸோ எனக்கு அன்டிசர்விங் அப்படின்னு ஃபீல் பண்ணுற ஒரு மூணு கண்டஸ்டன்ட் பற்றி தான் முக்கியமாக பேச போகிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து திவாகர். ஸோ அவரை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்ட்டு. அதாவது ஒரு நெகட்டிவ் வேல வந்து ரொம்ப ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்ட ஒரு ஆள். லாஸ்ட் ஒரு ஒன் இயரில் ரொம்ப நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ண ஒரு ஆள் அப்படின்னு சொல்லணும். நிறைய இன்டர்வியூஸ், நிறைய கான்ட்ரவர்சிஸ் இது மாதிரிலாம் சிக்கி ஒரு டிஆர்பி அப்படிங்கிற ஒரே ஒரு பர்பஸ்க்காக அவரை கூட்டிகிட்டு வந்து பிக் பாஸ் மாதிரியான ஒரு மேடையில் விட்டுருக்குறாங்க. இது வந்து இன்னொரு இன்னொரு டிசர்விங் கண்டஸ்டன்ட்டோட எப்படி சொல்கிறது, அவங்களோட பிளேஸை வந்து இவங்க வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. யூஸ்வலாக வந்து பிக் பாஸில் வந்து பதினெட்டு பேர் தான் உள்ளே போவாங்க. மேபி இதெல்லாம் மை மைண்டில் வச்சுக்கிட்டு தான் இந்த டைம் விஜய் டிவி வந்து இருபது பேரை உள்ளே இறக்கியிருக்காங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஸோ ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி ஒரு நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணி அது மூலமாக ஃபேமஸ் ஆகி இந்த பிக் பாஸ்குள்ளே போயிருக்காரு வாட்டர்மெலன் ஸ்டார். ஸோ அவர் அவ்வளோ டிசர்விங்காக இருப்பாரா அப்படிங்கிறது எனக்கு எனக்கு தெரில. நிறைய பேர் வந்து அதை தான் கேட்டிருக்காங்க, என்னடா இப்படி இறங்கிட்டீங்க டிஆர்பிக்காக அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க. அதில் நானும் ஒரு ஆள். ஸோ அதை ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ நெக்ஸ்ட் யார் அன்டிசர்விங் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா மேபி அரோரா சிங்க்லர் அவங்கள சொல்லுவேன். ஏன் அப்படின்னா பிக் பாஸுக்கு அப்படின்ட்டு ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் எப்பயுமே இருப்பாங்க. ஈவன் என்னோட ஃபேமிலியிலையும் பார்ப்பாங்க. ஸோ இவங்க யார் அப்படின்னு கேட்டால் என்ன சொல்கிறது, இவங்க எப்படி இவ்வளோ ப்ராப்ளம் ஆனாங்க அப்படின்னா வீட்டில் இருக்கவங்க என்ன சொல்கிறது அப்படின்ட்டு எனக்கு தெரில. ஈவன் என்னால் சொல்ல முடியாது அவங்க எப்படி ஃபேமஸ் ஆனாங்க அப்படின்ட்டு. ஸோ ஒரு டிஆர்பி இந்த பர்பஸ்க்காக இது மாதிரி ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்து உள்ள பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே விட்டுறது அவ்வளோ நல்லா இருக்குமான்னு எனக்கு தெரில. மேபி அவங்களோட ரியல் லைஃப்பில் எப்படி இருப்பாங்க, பிக் பாஸ் ஷோவில் எப்படி இருக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. பட் எப்படி அவங்க பிரபலமானாங்க அப்படிங்கிறதும் அதையும் நம்ம கன்சிடர் பண்ணி தான் ஆகணும். ஸோ இப்போ வாட்டர்மெலன் ஸ்டார் இருக்காரு அப்படின்னா அவர் எப்படி ஃபேமஸ் ஆனார் அப்படின்னா இப்படி இப்படி வாட்டர்மெலன் சாப்பிட்டு பண்ணார், அதனால ஃபேமஸ் ஆகிட்டாரு அப்படின்னு ஈஸியாக சொல்ல முடியும். பட் இந்த கேஸில் வந்து அது கூட சொல்ல முடியாது. டிஆர்பிக்காக ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஃபேமிலி ஆடியன்ஸ் இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சுமே வந்து இப்படிலாம் டிஆர்பிக்காக ஆளுங்களை கூட்டிகிட்டு வராங்களே அப்படின்னு தான் ஃபீல் பண்ணேன். நிறைய பட்டிங் சிங்கர்ஸ், பட்டிங் டான்சர்ஸ் நிறைய வந்து மல்டிபிள் டேலண்ட்ஸோடு இருக்கிறாங்க. ஸோ அவங்களெல்லாம் வந்து கூப்பிடாம ஜஸ்ட் ஒரு டிஆர்பி பர்பஸ்க்கு ஒரு நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ண, அதாவது நெகட்டிவிட்டின்னு சொல்ல முடியாது, ஒரு ஷார்ட் ஸ்பேனில் பிரபலமான இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் கூட்டிகிட்டு வர்றதுனால என்ன யூஸ் இருக்க போகுது? உள்ள ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணணும், அதனால ஒரு நல்ல டிஆர்பி ஏற்றணும், இது மட்டும் தான் மைண்ட் செட்டில் இருக்குதோ அப்படின்னு தோணுது. ஸோ நெக்ஸ்ட் தேர்ட் கண்டஸ்டன்ட் யார் அப்படின்னு பார்த்தா கலையரசன். ஸோ கலையரசன் பற்றி நம்மளை எல்லாருக்குமே தெரியும். அவர் நிறைய கான்ட்ரவர்சியில் ரீசெண்ட் டைமில் சிக்கினார். பட் அவருக்கும் ஃபேமிலி இருக்குது. ஸோ அவரை பற்றி டீப்பாலாம் ப பேசுறதுக்கு நான் விரும்பலை. எல்லாருக்குமே ஃபேமிலி இருக்குது. இன்ஃபேக்ட் முன்னாடி சொன்ன கண்டஸ்டன்ட்டுக்குமே ஃபேமிலிலாம் இருக்குது. என்ன சொல்கிறது, இவரும் வந்து ரீசெண்ட் டைமில் எவ்வளோ கான்ட்ரவர்சியில் சிக்கினாரு அப்படின்னு தெரியும். நிறைய நெகட்டிவ் கான்ட்ரவர்சி தான் எல்லாமே. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, பிக் பாஸ் போகணும் அப்படின்னா நெகட்டிவ் கான்ட்ரவர்சியில் சிக்கிடணும் அப்படிங்கிறது வந்து தெரியுது. ஸோ இது வந்து ஒரு பேட் இம்ப்ரெஷனை க்ரியேட் பண்ணும் மக்கள் மத்தியில் ஆகட்டும், ஒரு யங்ஸ்டர்ஸ் மத்தியிலே ஆகட்டும். ஓகே, பிக் பாஸ் போகணுன்னா இது மாதிரி ஒரு நெகட்டிவ் கான்ட்ரவர்சியில் சிக்கிட்டோம்னா பிக் பாஸ் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நெகட்டிவ் தாட்ஸை தான் மைண்டில் க்ரியேட் பண்ணும். ஸோ இது வந்து ஒரு தவறான உதாரணத்தை வந்து விஜய் டிவி க்ரியேட் பண்ணியிருக்காங்க இந்த டைம் பிக் பாஸில் அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அதாவது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கமல் சார் மாதிரி ஒரு Legend-லா Host பண்ண ஒரு ஷோவில் அந்த பிளாட்ஃபார்முக்கான ஒரு தகுதியை வந்து பிக் பாஸ் இந்த டைம் இழந்துருச்சோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். ஸ்டில் இதுலேயும் வந்து டிசர்விங் கண்டஸ்டன்ஸும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ரம்யா ஜோ, அவங்கெல்லாம் வந்து பேசும்போதே வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. மூணு வயசுலேருந்து ஒரு அனாதை குழந்தையா வளர்றது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது நம்மளால் ஃபீல் பண்ண முடியலனாலும் அவங்க சொல்லும் போதே வந்து அந்த எமோஷனல் வந்து கனெக்ட் ஆகுது. ஸோ அவங்களா இருக்கட்டும், அந்த மீனவ பொண்ணு சுப்பி, ஸோ அவங்களா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் உள்ளே வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களெல்லாம் வந்து வெல் டிசர்வ்னு தான் நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில டிசர்விங் கண்டஸ்டன்ட்ஸ் கூட இங்கே இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கண்டஸ்டன்ட் பற்றி பேசிடுவோம். அவங்க வந்து வியன்னா. ஸோ இவங்களோட அதாவது குழந்தைத்தன்மையோட வந்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணேன் நான். அவங்களோட நேச்சரே அதானா, அவங்களோட கேரக்டரே அதானான்னு எனக்கு தெரியாது. பட் பார்க்குறதுக்கு லைட்டாக கொஞ்சம் கிரிஞ்ச் மாதிரி தான் இருந்தது. நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க ஏன் இப்படிலாம் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. மேபி இந்த ஃபர்ஸ்ட் சீசனில் ஓவியாவை இமிடியேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கிளம்பி வந்துடுவாங்க. ஸோ அது மாதிரி கேட்டகரியா இல்லை இவங்க நேச்சராகவே நே நேச்சுரலாகவே இப்படி தானா அப்படிங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஸோ இன்னைக்கு காலையில இருந்து இந்த ப்ரோமோ பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் சண்டை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க வீட்டுக்குள்ளே அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அதுவும் இந்த கெமி வந்து அடிக்கடி எல்லாத்துலேயும் போய் இன்டர்ஃபியர் ஆகிட்டு இருக்க மாதிரியே ஃபீல் ஆகுது. என்னன்னு தெரில, அது பார்க்க பார்க்க தான் தெரியும். இன்னைக்கு ஷோ பார்த்தா தான் தெரியும். பட் ரெண்டு சண்டையிலுமே வந்து கெமி உள்ளே வந்து போன மாதிரி இருந்தது. பட் மேபி இதான் ஸ்ட்ராட்டஜியாக கூட இருக்கலாம். சண்டை போட்டால் தான் தாக்கு பிடிக்க முடியும், <laughs> அப்போ தான் சண்டை போட்டால் தான் உள்ளே வச்சுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கலாம். அது ஷோ பார்த்தா தான் தெரியும். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டும் நம்ம பார்க்க பார்க்க தான் அவங்க எப்படி இருக்கிறாங்க, ஸோ அவங்கெல்லாம் டிசர்விங்கா இல்லை உண்மையாகவே அன்டிசர்விங்கா அப்படிங்கிறதெல்லாம் தெரிய வரும். பார்க்கலாம், யாருக்கு தெரியும். அந்த திடீர்னு பார்த்தா வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு ஒரு சிம்பத்தி ட்ராமா உள்ள கிரியேட் பண்ணிட்டு எல்லாமே எடிட்டிங் தானே. ஸோ எப்படி வேணாலும் எடிட் பண்ணலாம், பாசிட்டிவ் சைடும் பண்ணலாம், நெகட்டிவ் சைடும் பண்ணலாம். அது மாதிரி ஏதோ ஒரு பாசிட்டிவ் சைடை எடிட்டிங் பண்ணி விட்டு நம்மள்ட்டே ஒரு சிம்பத்தி ட்ராமாவை சிம்பத்தியை கிரியேட் பண்ணி வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு ஃபேன் பேஸ் கூட கிரியேட் ஆகலாம். அதுவும் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம்.